அறந்தாங்கியில் விளையாட்டு மைதானம் அமைக்க கோரி ஒற்றையாளாக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் கையில் தேசிய கொடி ஏந்தி அகிம்சை வழியில் போராட்டம் மேற்கொண்டு வருகிறார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் விளையாட்டு மைதானம் அமைக்க கோரி ஒற்றையாளாக அகிம்சை வழியில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரே போராட்டம் நடத்தினார். அறந்தாங்கியில் கோட்டை பகுதியில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 1250 மாணவிகள் அறந்தாங்கி வட்டார பகுதியைச் சேர்ந்த மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பள்ளிக்கு ஏற்கனவே பள்ளியிலிருந்து நகராட்சி செல்லும் வழியில் விளையாட்டு மைதானம் ஒன்று ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த விளையாட்டு மைதானம் பராமரிப்பு இன்றி உள்ளது. மேலும் குறைந்த அளவாக அந்த விளையாட்டு மைதானம் உள்ளதால் நகராட்சி எதிரே பழைய அரசு குடியிருப்போர் கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு காலியாக உள்ள அந்த இடத்தில் மாணவிகளுக்கு விளையாட்டு மைதானம் ஒதுக்கீடு செய்து முறையாக கட்டித்தரக் கோரி பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் கீதை கண்ணன் என்பவர் அறந்தாங்கி போஸ்ட் ஆபீஸ் அருகே ஒரு இருக்கையில் ஏறி நின்று தேசிய கொடியை கையில் வைத்துக் கொண்டு கையில் ஜெப மாலையுடன் ஜெபம் செய்து அகிம்சை வழியில் வெள்ளிக்கிழமை தோறும் காலை நேரத்தில் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து அவர் கூறும்போது, தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் இதுபோன்று போராட்டம் நடத்துவேன். என்னுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்றார்.
அறந்தாங்கி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு முறையான விளையாட்டு திடல் இல்லை. தொடர்ந்து நாங்கள் 7 ஆண்டுகாலமாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கோம். பள்ளி மேலாண்மை குழு நான் உறுப்பினராக இருக்கேன். தொடர்ந்து பள்ளிகளுக்கு யோகா, அனைத்து துறைகளுக்கும் யோகா பயிற்சி கொடுத்துருக்கேன். ஆனால் விளையாட்டு திடல் இல்லாதனால பிள்ளைங்களுடைய எதிர்காலமே பாதிக்குது. நம்ம இந்தியா இப்போ தான் சமீபத்தில் செந்தூர் ஆப்ரேஷன் என்று ஒரு வெற்றி சாதனை பண்ணோம். ஆனால் அந்த பெண்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ளூரில் வந்து விளையாடுறதுக்கு களம் இல்லை, விளையாடுறதுக்கு இடம் இல்லை, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கான முறையான இடமில்லாத காரணத்தினால் நமது மாவட்டம் பின்தங்கி இருக்கும். தேசத்தில் நாளைக்கு எதிர்காலம் இருக்கின்ற இளைய தலைமுறைக்கு இது பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கீதைக்கண்ணன், அறந்தாங்கி. ஜெய்.